ஆண்டாள் அவர்கள் அருளிய திருப்பாவை இருபத்தி ஒன்பதாம் பாசுரம். சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்று பொருள் கேளாய். சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்று பொருள் கேளாய். பெற்றமே துண்ணு குலத்தில் பிறந்து பெற்றமே துண்ணு குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது, நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா, இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏலேல் பிறவிக்கும் உன் தன்னோடு, எற்றைக்கும் ஏலேல் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம், உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய்.